Welcome to Uyirmei Varma therapy centre. இன்னைக்கு நம்ம வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நல்லெண்ணெய் குளியல். பெரும்பாலான மக்கள் இப்போது நல்லெண்ணெய் குளியல் எடுத்துக்கிறதே இல்லை. நம் முன்னோர்கள் பாரம்பரியமாக வாரத்துக்கு 2 முறை கட்டாயமாக எண்ணெய் குளியல் எடுக்க வேண்டும் அப்படிங்கிறத அவசியமானதாக வச்சுருந்தாங்க. இப்போ நிறைய பேர் எண்ணெய் குளியல் அப்படின்னா என்னன்னு கேட்குற அளவுக்கு நம் நாகரிகம் வளர்ந்துருக்கு. எண்ணெய் குளியல் மிக முக்கியமான ஒன்று. பெரும்பாலான மக்கள் ரொம்ப சின்ன வயசுலேயே மூட்டு வலி, கைவலி, கால்வலி, உடல் வலி போன்ற பல நோய்களால் பாதிக்கப்பட்டு வராங்க. இதுக்கு முக்கிய காரணமே நம்ம உடம்புல அந்த லூப்ரிகேஷன் எண்ணெய் சத்து இல்லாதது தான். ஆண்கள் புதன் சனியும் பெண்கள் செவ்வாய் வெள்ளியும் நல்லெண்ணெய் குளியல் எடுத்துக்கிறது ரொம்ப அவசியமான முக்கியமான ஒன்றாகும். இந்த நல்லெண்ணெய் குளியலை வாரம் இருமுறை தொடர்ந்து எடுத்து வர்றதால உடல் உஷ்ணத்தை குறைச்சு ரத்தத்தை சீராக்கி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கி பல நோய்கள்லேருந்து நம்ம காக்கப்படுகிறோம். இந்த நல்லெண்ணெய் குளியலை எப்படி எடுக்க, நல்லெண்ணெய் குளியல் எடுத்த உடனே எனக்கு ஜலதோஷம் பிடிச்சிருது அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக நல்லெண்ணெயில் மிளகு, ஜீரகம், வெள்ளைப்பூடு, ஒரே ஒரு மிளகாய் வற்றல் போட்டு நல்லா காய்ச்சி இளம் சூடாக இருக்கப்போ மிளகா வத்தலை மட்டும் எடுத்துட்டு மற்ற எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணி மிளகு, ஜீரகம், வெள்ளைப்பூடை உள்ளே சாப்பிட்டுட்டு அந்த எண்ணெயை 10லேருந்து 15 நிமிஷம் தலையில் ஊற போட்டு உடம்பு முழுக்க தேய்ச்சி குளிச்சா ரொம்ப நல்லது. இல்லைன்னா கை பெருவிரல், கால் பெருவிரல், தொப்புள், உச்சந்தலை போன்ற இடத்துல அதை நல்லா ஊற விட்டு 15 நிமிஷம் கழித்து சீயக்காய் அல்லது ஷாம்பு போட்டு தலையை நல்லா வாஷ் பண்ணிடுங்க. எண்ணெய் குளியல் நம் உடல் உஷ்ணத்தை குறைத்து இரத்த ஓட்டத்தை அதிகரித்து சீராக நம்மளை வாழ வைக்கிறது. தவறாமல் எல்லாரும் எண்ணெய் குளியல் எடுத்துக்கோங்க. நன்றி.